ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் ஊர் ஊரா போறாரு. ஆனா வரவேற்கிறதுக்கு தான் யாரும் இல்லை. இன்னைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், ஒரு குடும்பத்திலிருந்து தமிழகத்தை மீட்போம் என்று புரட்சி பயணம் போகிறார். பத்து நாள் தான் போயிருக்கிறார். ஸ்டாலின் ஆடி போயிட்டார். அவர் சொல்றாரு, எடப்பாடியார் அவர்கள் சுந்தரா டிராவல்ஸ் என்ற ஒரு பஸ்ல வர்றாரு, வைத்தறிச்சல்ல வசப்பாடுறாரு. நம்ம எடப்பாடி என்ன தெரியுமா சொன்னாரு? ஆமாப்பா, நீ கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை, நீ உங்க அப்பா முதலமைச்சர் கருணாநிதி, இப்போ உன் பிள்ளை துணை முதலமைச்சர், எட்டாயிரம் கோடி நீங்க ட்ரஸ்ட்லயே வச்சிருக்கிறீங்க, நான் விவசாயிகளுடைய மகன், நான் இந்த டிராவல்ஸ் தான்ப்பா வர முடியும் அப்படின்னு அவர் பெருந்தன்மையா நம்ம எதிர்கட்சி தலைவர் சொன்னார். நான் என்ன சொல்றேன், எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தமிழக மக்களை காப்பதற்காக, தமிழகத்தை மீட்பதற்காக அந்த சுந்தரா டிராவல்ஸ் நீங்க விமர்சனம் பண்ற அந்த பஸ்ல ஏறி நின்று மக்கள் எல்லோருடைய திருமுகத்தையும் பார்த்து அந்த தெய்வங்களை வணங்குகிறாரே, அதே மாதிரி ஒரு முறை அந்த பஸ்ல நீ ஏறி நின்று மவனே, நான் பொது வாழ்க்கையை விட்டே விலகிறேன். உங்களால நிக்க முடியுமா? உங்களால முடியாது. ஏன்னா அதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆகவே இன்றைக்கு வைத்தறிச்சல்ல நீங்க எதை வேணாலும் பேசக்கூடாது. உங்களால முடிஞ்சது ஃபாரின் கார்ல போறீங்க, தனி விமானத்துல கொடைக்கானலுக்கு போறீங்க, நாங்க ஒன்னும் சொல்லலையே, எதுவும் கேட்கலையே. ஹெலிகாப்டர்ல போங்க, ராக்கெட்ல போங்க, எதுல வேணாலும் போங்க. ஆனா இது மட்டும் பறந்துடாம பாத்துக்கங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலம் கடந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதை போல உங்களோடு ஸ்டாலின் எப்ப சொல்றாரு? நாலு வருஷம் அவர் தூங்கிட்டு இப்ப சொல்றாரு உங்களோடு ஸ்டாலின். அத்தா உனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா, உனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஏன் கூப்பிடுறாரு? அங்க பேஸ்மெண்ட் வீக் ஆயிடுச்சு. ஆட்சி மீது மக்கள் கடும் கோபம் ஆயிட்டாங்க. இந்த சோழவந்தான் தொகுதிக்குள்ள திமுக காரங்க ஓட்டு கேட்டே வர முடியாது. அந்த அளவுக்கு இந்த சோழவந்தான் தொகுதியில இந்த மக்கள் திமுக ஆட்சி மீது கடும் கோபத்தில் இருக்காங்க. பிள்ளையோ பிள்ளைங்க மாதிரி கொள்ளையோ கொள்ளை, யாரும் கேட்க முடியல.
இந்த நிலைமையில தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களோடு ஸ்டாலின். அப்ப நாலு வருஷம் எங்க போனீங்க ஸ்டாலின் என்று இந்த மக்கள் கேட்கிறாங்க. எப்ப அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில நான் சொன்ன உரிமை தொகை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நாலு வருஷம் போயிருச்சு, இன்னும் ஆறு மாசம் கூட இல்லை வீட்டுக்கு போறதுக்கு. இப்ப நான் வந்து தரேன். ஒரே ஒரு சத்தியத்தை உங்களிடத்திலே சொல்லுகிறேன், உண்மையை சொல்லுகிறேன். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இந்த இருவரும் தெய்வங்களுடைய ஆசியோடு, உங்கள் ஆசியோடு, பெருமாள் ஆசியோடு மீண்டும் முதலமைச்சராக வருவார். இந்த மகளிர் உரிமை தொகையை இன்றைக்கு நீங்கள் பெறுவதை விட, நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்கள் மனம் மகிழ்கின்ற வகையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக மகளிர் உரிமை தொகை வழங்குவார். உங்களை மாதிரி தகுதி இல்லை. என்ன தகுதி இல்லை? சும்மா நாச்சும் விட்டுட்டு போயிருக்கலாம், உனக்கு கிடையாதுன்னு சொல்லி இருக்கலாம். இப்ப இந்த வயசு அறுபது வயசுல உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்னா அவர் வீட்டுக்காரர் என்ன நினைப்பாரு? எப்பா உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? இல்லப்பா. ஏன்? என்னை தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அரசாங்கமே உன்னை தகுதி இல்லைன்னு சொன்னா நானும் உன்னை தகுதி இல்லைன்னு தள்ளி வைக்கிறேன்னு சொல்லி குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துற பாவிகளா, ஆயிரம் ரூபாய் கொடுக்காம கூட போய் தொலைங்க. தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த அரசை பார்த்து கேட்கிறார். எதிர்கட்சியா இருக்கிற போது நீங்க சொன்னீங்களா தகுதி இல்லைன்னு சொன்னீங்களா? தகுதி இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்போம்னு சொன்னீங்களா? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொங்கல் பரிசு கொடுத்தா ஆயிரம் ரூபாய், ரெண்டு ஐநூறு ரூபாய் நீங்க எல்லாம் வாங்கிட்டு போனீங்க. ஒரு கையில கரும்பு, ஒரு கையில அரிசி. ஏத்தா வாங்கினேன்ல, முன்னாடி உட்காந்து நீ பால திரு திருன்னு முழிக்கிற, வாங்கினியா இல்லையா? ஆ வாங்கின. அரிசி, கரும்பு, மண்டவளம், கிஸ்மிஸ் பழம், முந்திரி, ஏலக்காய், அதோட ஆயிரம் ரூபாய். கொரோனா வந்துருச்சு, ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா கிடைக்கலையா தெரியாது. நாங்கெல்லாம் போய் கேட்கிறோம் முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் இடத்துல, அண்ணே நீங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய் கரும்பு அரிசி மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அமைதியா இருங்க, நான் நல்ல அறிவிப்பு கொடுப்பேன். நான் என் வணக்கத்திற்குரியவர்களே, எங்களை வாழ வைக்கின்ற உயிரிலும் மேலான வாக்காளர் பெருமக்களே, நாங்களே நினைத்து பார்க்கவில்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தாயுள்ளத்தோடு ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த மக்கள் முதல்வர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம்.
இங்க இருக்கிறவங்களுக்கு தகுதி இருக்கு, அங்க இருக்கிற பக்கத்து வீட்டுல தகுதி இல்ல, அவருக்கு தகுதி இல்ல, இவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லல. யார் யார் ரேஷன் கடை வச்சிருக்கீங்களோ எல்லாம் வரிசையா வாங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த கரும்பு, இந்த அரிசி, இந்த இவன் தான் முதல்வர். இப்ப என்னன்னா திடீர்னு வீட்டுக்கு போகும்போது உங்களோட ஸ்டாலின் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நீங்க கூப்பிட தயாரு, மக்கள் யாரும் வர தயாரா இல்ல. Tamilnadu ஓரணியிலே திரண்டு இருக்கிறது உங்களை எதிர்த்து. Tamilnadu ஓரணியிலே திரண்டு இருக்கிறது இந்த ஸ்டாலின் மக்கள் விரோத அரசை எதிர்த்து. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே இரட்டை இலையுடைய ஆட்சி இங்கே மலரும். அதற்கு சோழவந்தான் தொகுதியிலே நீங்கள் அனைவரும் இரட்டை இலையிலே ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு, இந்த பையன் உதயகுமார் மொட்டை மண்டை பேசுற பார்த்தா சாப்பாடு போடுவானா போட மாட்டானான்னு தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த ஆட்சி சொல்லுது, போடுவாங்கப்பா, இருப்பா, காளிதாஸ் இருக்காருல்ல போட்டுருவாரு, ஒண்ணு ஆலயமணி எல்லாம் ரெடியா இருக்கு. உங்கள்கிட்ட சொல்லணும்ல, நீ பாட்டுல கறியும் சிக்கனையும் சாப்பிட்டுட்டு கோழியும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுடா தம்பி, ரொம்ப நன்றிடா, எடப்பாடியார் வாழ்கன்னு விட்டுட்டு போயிடாதுதான். அப்படிதான் சோழவந்தான்ல போன விட்டு விட்டுட்டு போயிட்டீங்க. சோழவந்தான் என்ன ரெட்டலை பின்னடைகிற தொகுதியா? சோழவந்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை, இரட்டையினுடைய கோட்டை, எம்ஜிஆர் கோட்டை, அம்மாவுடைய கோட்டை. ஆகவே கடந்த முறை நடந்த மாதிரி இந்த முறை நடக்காது. பெருமாளே சாட்சி. எங்களுக்கு நீங்க தான் ஆதரவு தந்து இரட்டை இலையை சோழவந்தானை மலரச் செய்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மதுரைக்கு வர இருக்கின்றார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மதுரைக்கு வருகிற போது இந்த சோழவந்தான் தொகுதியிலே ஒட்டுமொத்தமான மக்களும் திரண்டு வந்து அவருக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக, நம் வீட்டு இந்த மண்ணின் மைந்தராக வரவேற்க வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டு வாக்களிப்பீர். இரட்டை இலை வெற்றி.